Welcome to Trendswood. ட்ரெண்ட்ஸ்வுட்ல இன்னைக்கு அதர்வாவோட Gemini Ganeshanum Suruli Raajanum படத்தோட ரிவ்யூ இப்போ நாம பார்க்க போகிறோம். இந்த படம் ஒரு play boy romantic comedy movie. Atharva அவரோட பழைய லவ்வர்ஸ்க்கு கல்யாண பத்திரிக்கையை வைக்க போகிறாரு. அங்கே என்னென்னலாம் நடக்குது, இதான் இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி. ஆட்டோகிராஃப் படத்தில் வர மாதிரியான ஒன்லைன் ஸ்டோரியை இந்த படத்தில் எடுத்தாலும் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு காமெடியான ஸ்க்ரீன் பிளேவாக இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வர அதர்வா ரெஜினாவோட லவ் போர்ஷன்ஸாக இருக்கட்டும், இல்லை அதர்வா அதித்தியோட லவ் போர்ஷன்ஸாக இருக்கட்டும், ரெண்டுமே ரொம்ப நல்லா இருந்தது, ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஸ்க்ரீன் பிளே இந்த படத்தோட ஒரு பெரிய positive. First love second love ரெண்டுமே ஒரே டைமில் நடக்கும். ஆனால் மற்ற படங்களில் வர மாதிரி ஸ்க்ரீன் பிளேவை பண்ணாமல் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் அதர்வா இந்த படத்தில் ப்ளே பாய் ரோலில் நடிச்சிருக்காரு. அதர்வா கொடுக்குற ஒரு ஒரு ரியாக்ஷனும் சான்ஸே இல்லை. நிறைய இடங்கள்ல ஆடியன்ஸ் கை தட்டினாங்க. இந்த படத்துக்கு அடுத்து நிறைய பேர் ஜெமினி கணேசன்னு அவங்களோட நேமை மாற்றவும் வாய்ப்பு இருக்குது. இந்த ஜேர்னருக்கு என்ன மியூசிக் தேவையோ அதை பக்காவாக இந்த படத்தில் கொடுத்துருக்காங்க. பிஜிஎம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளேவை கம்பேர் பண்ணும்போது செகண்ட் ஹாஃபோட ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணியிருக்காங்க. தேவையில்லாத ஒரு சில சீன் செகண்ட் ஹாஃபில் இருக்குது. இந்த சீன்ஸ்லாம் கட் பண்ணிவிட்டு 2 ஹவர்ஸ்க்கு இந்த படத்தை கொடுத்துருந்தா கண்டிப்பாக இந்த படம் இன்னமும் நல்லா இருந்திருக்கும். இன்டர்வல் சீன் கிளைமேக்ஸில் சூரிய வச்சு ஒரு பெரிய ட்விஸ்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த ரெண்டு சீனுமே இந்த படத்தோட ஒரு பெரிய ஹைலைட்டாக நாம் சொல்லலாம். ஜாலியாக என்ஜாய் பண்ணி ஒரு படம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த படத்தை போய் பார்க்கலாம். இந்த படம் உங்களை டிசப்பாயின்மெண்ட் பண்ணாதுன்னு நான் சொல்லிக்கிறேன். இந்த படத்துக்கு நாங்கள் 5க்கு 3.25 மார்க் கொடுக்குறோம். எங்களோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.